ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஆரம்பத்திலிருந்தே முன் செய்த நல்வினை காரணமாக பூஜை தான் செய்து வருவான். மேலும் இவருக்கெல்லாம் படிப்பு இருக்காது. படிக்க படிக்க என்ன ஆகும்? இதான் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும். அதில் என்ன சொல்லியிருக்கிறான், இதில் என்ன சொல்லியிருக்கான், அதை பற்றி என்ன இருக்கும், இதை பற்றி என்ன இருக்குன்னு சிந்திச்சே இருப்பான். கடைசியில் 45, 50, 60 வயசு ஒன்று ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். வெறும் பையாவை அவன் போவான் கை நாட்டு அகத்தீசா நந்தீசா திருமல தேவான்றவான். அவன் முன்னேறிட்டே போவான். அவன் நேருக்கு நேர் தொடர்பு. இவன் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பான். இதுதான் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்துனான். இவன் ஆராய்ச்சி பண்ணிட்டு காலத்தை வீணாக்குவான். அவன் கடை தேறுவான். அவன் போவான், அகத்தீஸ்வரன் பூஜை போயிட்டே இருப்பான். அதிலிருந்து தப்பிக்க வேணும்னு சொல்கிறார் ஆசான். சொல்வது அதிலிருந்து தப்பித்தேன். கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தன. செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தன. செல்வம் வந்தால் என்ன செய்யும்? அதை பாதுகாக்கணும். செல்வம் வந்தால் சில பேருக்கு திமிரு வந்து ரொம்ப அடக்கம் இல்லாமல் இருப்பான். பெரிய வசதி உள்ளவங்களாம் இருப்பாங்க, பேச ஒன்றுமே தெரியாது, அப்படியே சும்மா சாதாரண அப்படி அப்படி லேசாக இருப்பார். ரொம்ப ஆடம்பரம் செய்ய மாட்டார்கள். அப்படி அப்படி அதுதான் ரொம்ப உயர்ந்த பண்பு. செல்வம் இருந்தாலும் வெளியே தெரியாது, அடக்கமாக இருப்பான். சிலருக்கு அறியாமை உள்ளவர்களுக்கு செல்வம் சேர்ந்தால் இந்த ஊரில் எவன்டா அந்த ஒரு திமிரு வந்துடும். அதனால விளைவுகள் அந்த செல்வமே அவனை நரகத்தை தள்ளும், பகை உண்டாக்கும். ஒருத்தன் எதிர்த்து பேச முடியாது. அவன் யாரா அவன் புறான ஆளை உடனே ஆளை வைப்பான், அடிப்பான், எல்லா செல்வத்தையும் அதிலே விட்டுருவான். அது ஒரு கொனைக்கேடு. அதான் செல்வம் என்னும் அல்லலில், அல்லன்னா துன்பம். அது செல்வம் சேரும்போது நன்மைக்கு தான் வரணும். அறிவுள்ளவனுக்கு செல்வம் சேர்ந்தா அறப்பணி செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்வான். அறிவுள்ளவனுக்கு செல்வம் சேர்ந்தா வீண் ஆரவாரம் செய்து அந்த செல்வமே பகையை உண்டாக்கும், நோயை உண்டாக்கும், நரகத்துக்கு போவான். அதான் செல்வம் என்னும் அல்லலில் பைத்தினார். கல்வி என்னும் பல்கடல் பிழைத்து. அப்போ அதிலிருந்து விடுபட்டேன்னு சொல்வார் மாணிக்கவாசகர்.